இன்றைக்கி உங்களுடைய ஆத்மாவை யானமடைய செய்யக்கூடிய பயிற்சி பற்றி நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆத்ம யானம் அவ்வளவு கிடைக்கவே கிடைக்காது. கடும் பயிற்சிகள், கடுமையான மருந்து முறைகள், வைத்திய முறைகள் இதெல்லாம் சாப்பிட்டா தான் நம்மளுடைய ஆத்மா வந்து யானமடையும்னு வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆத்மா வந்து யானமடைஞ்சு விடும் என்று அகத்தியர் வந்து சொல்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம விரிவாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஹாய் கேஸ், இன்றைக்கி உங்களுடைய ஆத்மாவை யானமடைய செய்யக்கூடிய பயிற்சி பற்றி நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அகத்தியர் அருளிய சலமிய சாகரங்கிற புக்ஸில் வந்து இதை பற்றி சொல்லியிருக்காரு. நம்மளுடைய ஆத்ம யானம் என்பது நிறைய வகைப்படும். இனி வரும் காலங்களில் யானம் எத்தனை வகை இருக்குது, அது எப்படியெல்லாம் சித்தர்கள் அடைஞ்சாங்கிறத இனி வரும் பதிவில் சொல்கிறேன். யானம் நம்மளுடைய ஆத்மாவை யானையம் அடைய வைப்பது என்பது அவ்வளோ சுலபம் இல்லை. ஆத்ம யானம் அவ்வளவு கிடைக்கவே கிடைக்காது. கடும் பயிற்சிகள், கடுமையான மருந்து முறைகள், வைத்திய முறைகள் இதெல்லாம் சாப்பிட்டா தான் நம்மளுடைய ஆத்மா வந்து யானமடையும்னு வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த வகையில் அகத்தியர் அருளிய சலமிய சாகரங்கிற ஒரு புக்கிலேருந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சில மந்திர முறைகளும் பயிற்சி முறைகளும் வந்து அகத்தியர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆத்மா வந்து யானமடைஞ்சு விடும் என்று அகத்தியர் வந்து சொல்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம விரிவாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கல்பம், மனசுத்தம், பிரயாணம், ஆத்ம யானம், இந்த மாதிரி பயிற்சி முறைகள், குண்டலினி தீட்சை, குண்டலினி ஆக்டிவேஷன் பண்ணுறது, காயகல்பங்கள்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா தீட்சை, அதை மந்திர தீட்சை, மந்திரங்கள்லாம் பிரயோகம் பண்ண பிறகு அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஆத்ம யானம் மந்திரத்தை வந்து நீங்கள் செபிச்சிங்கன்னா உங்களுடைய ஆத்மா வந்து யானம் அடைந்து விடும். ஆத்ம யானங்கிறது என்னென்னா நம்மளுடைய ஆன்மா உள்மனதில் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய ஆன்மாவை வந்து நாமளே பார்க்கக்கூடியது, அந்த ஆத்மாவிடம் நாமளே பேசக்கூடியது, அந்த ஆத்மாவிடம் நம்மளை தொடர்பு கொண்டு அடுத்து வேறொரு ஆத்மாவிடம் தகவல்களை பரிமாறக்கொள்ளக்கூடியதான் அந்த ஆத்ம தரிசனம் என்று சொல்லக்கூடியது. இந்த ஆத்ம தரிசனத்தை எப்படி பெறுவது, யாருக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கக்கூடிய சித்தர். இந்த தரிசனத்தை வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா சித்தர்களால் மட்டும்தான் பண்ணவே முடியும். அதை நீங்கள் வந்து அதை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சித்தர் என்று பொருள். இதை வந்து எப்படி பண்ணுறது, இதுக்கு உண்டான பயிற்சி முறைகள் என்ன, மூச்சு பயிற்சி இதெல்லாம் நீங்கள் பண்ணி முடித்த பிறகு ஒரு தனி அறையில் இருந்துக்கங்க. அமாவாசை பௌர்ணமியில் ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ண பிறகு இந்த சலமிய சாகரங்கிற நூலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 272வது பக்கத்தில் இதுக்கு உண்டான பயிற்சி முறைகளை கொடுத்துருக்காரு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை அந்த புக்ஸை வாங்கி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதில் கொடுக்கப்பட்டிருக்க மந்திரத்தை வந்து ஓம் கிளீன் நங் சிங்குங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆத்மா வந்து யானம் அடைஞ்சு விடும். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எப்படி பண்ணணும்னா ஓம் கிளீன் அங் நங்குங்கிற மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து கண்டினியூவாக ஒரு அமாவாசை அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்ல நாளை பார்த்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுடைய சீக்கிரம் வந்து அந்த மந்திரம் வந்து சித்தி அடையும். ஆழ் மனதில் ரொம்ப ஆழமாக இருந்து சொல்லையில் உங்களுடைய உள்ளே வந்து உங்களுடைய ஆத்மா வந்து உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி, அதாவது உங்களுடைய உடல் வந்து இறப்பு நிலைக்கு போய் விடணும்னு நீங்கள் ஃபுல்லாகவே உங்களோட உடம்பு வந்து இறந்துருச்சு. இறந்த பிறகு நீங்கள் இந்த மந்திரத்தை மன ரீதியாக ஜெபம் பண்ணையில் நெற்றிக்கண் வழியாக உங்களுடைய ஆத்மா வந்து உங்களிடம் உள்ளே ஊடுருவும் பொழுது இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்பை ஏற்படுத்தி உங்களுடைய ஆத்மாவை வந்து யானம் அடைய செய்யும் என்று அப்படின்னு சித்தர் வந்து பார்த்திங்கனாக்கா சிலமிய சாகரம் அகத்தியர் வந்து இங்கே அகத்தியர் வந்து சிலமிய சாகரத்தில் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆத்மா வந்து யானம் அடையும். அதாவது பெரும்பாலும் நிறைய கதைகள்லாம் சொல்லுவார், இவன் வந்து பெரிய யானம் அடைந்தவன், இவனோட ஆத்மா வந்து யானம் அடைஞ்சிருச்சு சொல்கிற டாபிக் வந்து இந்த லைனில் தான் கொண்டு வரப்பட்டது. ஆன்ம யானம் என்பது ஒருவரால் ஒருத்தருக்கு கொடுக்க முடியாது. தானே ஒருவர் யானத்தை பெற முடியுமே தவிர யாரும் வேற ஒருவருக்கு யானத்தை கொடுத்து விட முடியாது. யானத்துக்கு உண்டான பாதைகளை மட்டும்தான் காட்ட முடியும். அதுபோல் சித்தர்களோட டாப்பிக்கில் இதை வந்து எடுத்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த ஃபார்முலாவை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.